ஏ ஆத்த மொத்த பேர் வந்துட்டாங்கடா. ஏ ஆத்தே 1 2 3. என்ன பண்ணுறீங்க? ஏ ஆத்தே நெத்தி போட்டு மக்களா இருங்க, விழுந்துடாதீங்க விழுந்துடாதீங்க. ஆச்சே என்னடாச்சு, தொண்டைக்குள்ளே போட்டுக்கிச்சு போல உங்க. ஆ வெளியே தள்ளு தப்பு தப்பு கவர் இம்புட்டு கக்கியா கக்கு கக்கு தள்ளு தள்ளு நீ தள்ளி போ. ஏ கேம்பன், இங்கேருந்து மரத்தை வெட்டி தள்ளிட்டாங்க. நெத்துக்கு வச்சுருந்தோம் பையில வெட்டி தள்ளிட்டாங்கப்பா. சுத்தம் பண்ணுறாங்கப்பா, பரவாயில்ல. கொம்பன் நட நட, என்ன கடைசியில் வர்ற? ஆஹா அங்கவை மகளே என்னாச்சு? காலில் ஆப்ரேஷன் பண்ணணுமா உனக்கு? முடிய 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 முடியா. ஏய் ஆத்தே இந்த கால் நன்றா, உனக்கு ஆப்ரேஷன் இருக்குது இன்னைக்கு. பழுனே மணி 11 மணி ஆகி போச்சு, என்ன நல்ல நேரம் பார்க்கணுமா? வா முடியா, ஏதுக்கு இன்னைக்கு ஸ்லோவாக நடக்கிற? ஆமாம் வா, நீங்கள் வா, ரொம்ப பசியோடு இருக்காங்க பாருங்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். ரொம்ப நாள் கழிச்சு இந்த பாதையில் வந்துக்கு இருக்கோம். நானும் நம்ம நண்டு நம்ம கச்சா எல்லாம் கிபி 2022 வந்த இடங்க இது. அப்போ நம்ம ஒரு 12 13 உருப்படி ஆடு வச்சுருப்போம். அந்த பிளேஸ் தான் இது. இப்போ நம்ம கிபி 2024 ஆகி போச்சு. பைபிள் இன்னைக்கு காலம் மாறி போச்சு, இந்த இடமும் மாறி போச்சுங்க. இந்த முள்ளுக்குள்ளேயே ஒரு காலத்தை சுற்றுவோம். முடியா வா வா. இன்றைக்கி நம்ம நண்டை கூட்டுக்கு வந்தாச்சு, நடுத்தர நண்டை. எனக்கு கொஞ்சம் பால் கீழே போடணும், வீட்டில் இருந்தால் ரொம்ப ஒடுங்கிட்டா வருங்க. அதானே வார்த்தை, வந்தோடனே நீயும் இபி ஆஃபீஸ் எனக்கு ஏறிக்கே. சரியான மரத்தை தேர்வு பண்ணிட்டாங்கப்பா. அந்த மரம் பயவலிக்க என்ன இழுக்கும் இல்லையா? இந்த இருக்க வர கெம்பன் கும்பன் இப்போ வர்றா இந்திரா. ஆ சாப்பிட்றா, எக்கு போடுறியா? வாடா முழி. இப்போ எக்கு போடு பாரு, நரிச்சு நான் மேலே மிதிக்க போகிறேன், நீ ஏன் மேலே எக்கு போடு. எப்படியே மாயக்கா பத்தியா? மைக் செட் மாயக்கா. ஆத்தே ஆத்தே ரெண்டு சிலே. நேற்று வந்த ஆடுகள் வேற வருகிறது. ஆடுகள் ஒன்று சேர போகுது. பிரிக்கணும் பசங்க எல்லாத்தையும், நம்மளை தனியாக பிரிக்கணும். உங்கள் ஆடு போகட்டும், இருங்க, நம்மெல்லாம் போவோம். நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, ஆடு போகட்டும். போகுதுங்க அந்த கடை. போன வருஷம் பார்த்துருப்பீங்க அந்த கடை. தாங்க அந்தது. இப்போ கொஞ்சம் பெரிய கடை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு பெரிய கடை இருந்துச்சு. ஒரு கடை இருந்துச்சு, அதை விற்றுட்டாங்க போல. இன்னொரு கடை இருக்குது. ஐ நில்லுங்க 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 நில்லுங்க, போகட்டும் போகட்டும். ஏய் வரைக்குறா இந்தா. நண்டுக்கு கொஞ்சம் காய்ச்சல் சரியாயிடுச்சுங்க. அதனால தான் மழை இடத்துல நீ கூட்டுக்கு வந்திருக்கேன். என்ன பயவில் கொஞ்சம் நல்லா மேய்ஞ்சாலும் பயவுலுக்கு பால் ஊறும். இன்றைக்கி நம்ம பனைமரம் லீவுங்க. நம்ம சின்ன குதிரை ஏன் நேற்றே தெரியாமல் கால் நடக்க மாட்டேன் இருந்தேன். அந்த முள் குத்துன கொஞ்சம் சலை இருந்துச்சு, அதை எடுத்து விட்டேன். அதனால் ஈரம் பட்டாங்க வந்து ஈரம் படும். கொஞ்சம் மஞ்சள் வேப்பெண்ணையை கொஞ்சம் வச்சு வச்சு விட்ருக்கேன். ஏன்னா கொஞ்சம் புண்ணு ஈரம் படாமல் இருந்தால் ஒரு நாள் ரெண்டு நாளே சரியாயிடும். எப்படி நிற்கிறேன் பாத்தியா? என்னமோ நல்ல நேரம் பார்க்குறீங்க. சரசே மிஸ்டர் கொம்பன் மிஸ்டர் கபாலி காய்ஸ் ஏ மூலிப்பேலே நல்லா நேரம் பாருங்க. நல்லா நேரம் பார்த்து பொறுமையாக இறங்குவா. வா நீங்கள் வாங்கடா. எனக்கு தெரிஞ்சு இந்த கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் இந்த 2 மாதத்தான் அதிகமாக தலையீத்து குறாக்கள் அதிகமாக குட்டி போடும். அதிகமாக தலையீத்து குறாக்கள் தான் ஆடு வரட்டும். அதே போல் எனக்கு தெரிஞ்சு அடமழை காலத்தில் தலையீத்தில் ஒரு குட்டி போட்டாலே போதும். ஆனால் அதே போல் ஏன் பெரிய ஆடுகளோட ஒரு குட்டி போட்டாலே எனக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் காப்பாற்றலாம். ஆனால் வெயில் காலத்தில் புல் இல்லாட்டி கூட 2 குட்டி 3 குட்டி மேய்ச்சலுக்கெல்லாம் நம்ம 3 குட்டி வேணாம், 2 குட்டி 1 குட்டி அந்த மாதிரி இல்லை வெயில் காலத்தில் கண்டிப்பாக போட்டு ஆகணுங்க. ஏன்னா அந்த காலம் தான் வேடை காலம், வெயில் காலம். புல் இல்லாட்டி கூட ஆடுகள் எப்படினாலும் முடிஞ்ச அளவுக்கு தேறி வரும் காஞ்ச புல்லை கடிச்சிட்டு. அப்போ அந்த இடத்துல 2 குட்டி போட்டாலும் சரி, இது 3 குட்டி போட்டாலும் சரி அப்போ வளர்த்துறணும், அதான் முக்கியமானதுங்க. நான் மழை காலத்தில் தாங்க ரொம்ப சிரமம். என்ன தான் புத்தி புத்தி வச்சாலும் குளிர் அப்படியே அந்த பனிக்கு தாங்க மாட்டேங்குது. நம்ம கன்னிக்குட்டி மக இருக்காளே, விளம்பாருக்கு என்ன மூஞ்சி வீங்கிறது குறையாம தான் இருக்குங்க. அப்படியே இதாக தான் இருக்குது. பையன் உள்ள இத்தனைக்கு கொட்டத்தில் தான் படுக்கிறா. அவளுக்கு இன்னும் அந்த வீக்கம் இல்லை. இத்தனைக்கு இந்த ஒரு குட்டி இவளே தாங்க மாட்டாப்புல போகிறா. மணிக்கா மணிக்கா இரு வர இரு, அவசரப்படாத, இழுத்தரேன். இங்கே பாரு இங்கே பாரு, ஆத்தாரி ஆத்தா அதை இரு, அவசரப்படாதாண்டா, எடுத்துறேன். சிலுக்கு எல்லாம் ரெடியாக இருந்தா தின்னு. ஆ ஆளுக்கு ஒரு தின்னு. வாடா வாடா பூச்சி மானே கொடுத்தா தின்ற ஆளுக்கு ஒரு இலை இருக்குடா. எக்கு போடுறேன், அவ்வளோதான்டா. எக்கு போடுறேன் எக்கு போடுறா, தின்னுடா ஆளுக்கு ஒன்று மாதிரி இப்படி சின்னடா. ஹாய் மாடே, நீ முட்டை மாட்டையில் நீ நிற்கிற ஸ்டைலில் பார்த்தா நீ கொஞ்சம் நல்ல புள்ள மாதிரி தான் தெரியுது. நான் தள்ளி போயிடுறேன். இப்படி சைலண்ட்டாக இருக்கு பார்த்தியா? தான் இங்கிட்டு இருக்கிறதான் இதான் கிரு மாடா. கொம்பு கிர்ரா காங்கேயமான்னு தெரியலையே. கொம்பு ஸ்டைலில் பார்த்தீங்களா எப்படி இங்கிட்ட ஒன்று அங்கிட்ட ஒன்று போகுதா? இது சிந்து மாடு. ஜெர்சியா? இது ஜெர்சியா சிந்தான்னு எனக்கு சரியாக தெரில. இதுதான் அந்த இந்த கிர்ரா காங்கேயமா இதுவும் தெரில. இதாக இருக்கு ஒரு அதான் சிந்து மாடா. அப்போ எல்லாம் ஒரே மாதிரி தாங்க இருக்குது. நீ முட்டை மாட்டே இல்லை, நீ பார்க்குற பார்வையே சில காது பற்றியா திண்டி பெருசாக இருக்குது. வணக்கம் ப்ரோ, how are you? பார்க்குது யாராவே பொட்டை அடிக்கிறான்டா, ஐஸ் குறைய போகுதுடா. How are you? ஏண்டா அம்புட்டு பச்சை புல்லை விட்டுட்டு இந்த காஞ்ச புல்லை கடிக்கிறாங்க வச்சா, இந்த காஞ்ச புல்லுக்கே வர்றாங்க. இன்னைக்கு லேட்டாக போச்சு, பசியில் இருக்காங்க பாய்ங்க. நல்லா ஒரு பச்சையில் நல்லா ஒரு நல்லா துத்திக்குள்ளேயும் எப்படி செந்தட்டி எல்லாத்தையும் நல்லா குழக்கம்பா இருந்துச்சுங்க. அது வேணான்ட்டு இங்கே வந்து பாருங்க இந்த காஞ்ச புல்லை. இந்த காஞ்ச புல்லு காரணம் அந்த ருசி உப்பு இருக்குங்க. இந்த உப்பு இருக்குது, அப்படியே திங்க திங்க ருசி. அதில் கொஞ்சம் சப்பு இருக்குது, உப்பு போடாமல் இருக்குது, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் உப்பு போட்டிருக்காங்களா, அதனால் அந்த திண்ட ருசி பயவில்லையே. நம்ம திருச்சா கடிக்கிற அவரு இதான் உப்பு இருக்குது. கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இதில் அந்த அளவுக்கு சத்து கிடமாடலாம் அந்த அதிகமாக அந்த உப்பு கடிச்சு அதிகமாக முக்கால்வாசி வவுத்த நப்புங்க. பாரு என் சித்தப்பனை பாரு, எல்லாம் உப்பு கடிச்சிருக்காங்க. இவன் மட்டும் நாட்டுக்காரில் பாரு, கழுத்து ஒரு பக்கம் கால் ஒரு பக்கம் இருக்காடா. சித்தப்பு சித்தப்பு என்ன சித்தப்பு வேணுமா சித்தப்பு இலை? இங்கே வா சித்தப்பு, இந்த இலையை கடித்து நீ வளர்ந்து திண்டு நீ பெரிய ஆளாக வா. அவர் மோந்து பார்க்குறேன் பாரு, தின்றா வேணாமா நல்லா ரைட்டா. இந்த கார்த்திகை மாதம்லாம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புல் அப்படியே சீச்சின்னு கிடக்குங்க. காலில் மீதி போடுற அளவுக்கு அந்த அளவுக்கு. இந்த வருஷம்தான் புல்லே கிடைக்காம அப்படியே ஓடுது. மோனிகா மோனிகா இந்தா இங்கிட்டு வா, குடிய குடிய, இந்தா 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 வா, உனக்கு நல்லா முத்துன மஞ்சள் தேலை காட்டுறேன். இந்த இருக்கு ஒரு நல்லா முத்துனடா, இதெல்லாம் சாப்பிட வைக்கலாம். நரசன ஆடு தான் இருந்தாலும் ரொம்ப சாப்பிட போகிறதில்ல. இந்தா இங்கே பாரு, சந்தேகப்படுறா பாரு, பார்க்குற உண்மையாக பையாண்டு. சித்தப்பு நீ வா சித்தப்பு தின்னு. என்ன பார்க்குறாங்க. இதில் ஒன்றும் அந்தளவுக்கு இலையெல்லாம் இது இல்லை. இது பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா புழு இருக்கும் இந்த மஞ்சள் தேலையில் மட்டும். அப்படி இல்லாத திங்க விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த உம்முச்சி ரசிகர் மன்றம். இவன் மகனை பார்த்தீங்கன்னா மகன் இவனை மாதிரிதான் இருக்கான். என்ன கொஞ்சம் இதாக இருக்காங்க, ஆனால் அவன் கொஞ்சம் சுறுசுறுப்பாயிட்டான். இந்த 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 பயந்து ஓடத்தான் பார்க்குறா. இங்கே பாரு, என்ன இப்படி பயப்படுற, நம்பிக்கை இல்லையா என் மேலே? இது இப்படி பயப்படுற உம்மச்சி. இன்றைக்கி நம்ம கரை பக்கம் போக போகிறோம். கரையில் போய் ரெண்டு கொடி கடி அடிக்க வைப்போம். அன்றைக்கி போய் சவுண்டில் மரம் ஒன்று சாஞ்சூர். அன்றைக்கி நல்லா பிரியாணி கடிச்சு அதோடு சரி நம்ம அங்கிட்டு போகவே இல்லை. ஆனால் அன்றைக்கி அங்கிட்டு போக விடக்கூடாது, அதே பழக்கத்துக்கு ஓடி போவாங்க. அதனால் அந்த பக்கம் அதிகமாக விவசாயம் பண்ணுறாங்க. உள்ளே இறங்கி பாஞ்சிட்டாங்கன்னா அப்படி தான் நமக்கு கன்ஃபார்ம்டு ஃபைனு. அதனால் நம்ம கரையிலே விட்டுட்டு ரெண்டு கொடியை கடிக்கிட்டா அந்த ஈண்ட கொடியில் கொஞ்சம் பால் ஊறும், கொஞ்சம் பச்சை கடிச்ச மாதிரி இருக்கும். அந்த உப்பரு கடிச்சதுக்கு அதை கடிக்கிறதுக்கு கொஞ்சம் சைடிஷ் மாதிரி என்னமோ அந்த எப்படி சொல்ல, அந்த வாட்டர் பிரியாணியில் தண்ணி கஞ்சியில் ஊறுகாய் சாப்பிட்ற மாதிரி பசங்களுக்கு நல்லாயிருக்கும். திரிசா மானே இந்த வர திரிசா அவன் மகரிக்காம இருந்தா அவன் மூத்தவன். என்ன நெத்து இல்லடியே ஆத்தை, நெத்து வேணுமா? வா இந்த இருக்க உனக்கு எடுத்தாரேன். இந்த மேலே இருக்குது ஆத்தை. மொத்த பேர் வந்துட்டாங்கடா. ஏ ஆத்தை என்னடா நெத்து இப்போ தான் கேட்டால் எல்லாரும் விட்டாங்க. உறுத்தி கொடுத்தே எப்படியோ எல்லாரும் பேச்சு கேட்டு கரெக்டாக வந்தாங்க. ஊமிச்சே நீ ஒன்றும் தெரியாது, அப்பா எனக்கா வருவ, இப்போ மட்டும் கரெக்டாக வா. ஆனால் சும்மா இருக்கும்போது கிட்ட வராத. எங்கடா நெத்து இருக்க போகுது, இருக்குது ரெண்டு மூணு தாண்டா இருக்குது, ஏதாவது ஒருத்தி கொடுக்கலாம். யாருக்கு ஒருத்தனை கொடுப்போம், நம்ம திரிசா மட்டும் கொடுப்போம். திரிசா இந்தா இந்தா எடுத்து ஓடிடு, வந்துட்டாங்க கேட்க போகிறாங்க. இந்தா இருக்குங்க, இது இருக்குது, இதை தட்டி விடுவோம். இருடா வர வர குச்சி வெப்பன் எடுத்து வரேன்டா. அதுக்குள்ளே பின்னாடியே வரேன், எங்கிட்டு ஓடி போயிடுவானோ விட்டுட்டு வரேன்டா. இருடா வரேன்டா வரேன்டா, இதை தட்டி விட்றேன்டா தட்டி விட்றேன்டா. ரெடியாக இருக்கீங்களா? 1 2 3 4 ரெடியாக இருங்க. மோனிகா ரெடியாக இரு. வர ஒரு கொம்பெல்லாம் வந்துட்டாங்க. இருங்கடா இருடா, இத்தனை பேர் கிடைக்க மாட்டா, தாரெல்லாம் கிடைக்குங்க. இந்த இருங்க, ரெடி 1 2 3. விழுகுது விழுகுது விழுகு விழுகு, எடுத்துக்க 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 எடுத்துக்க. இந்தா நிறைய நத்து இருக்குங்க, பரவாயில்ல. பார்க்க சின்ன மரமாக இருந்தாலும் மும்பிட்டு நத்து இருக்குது. எடுத்துக்க அளவுக்கு எடுத்துக்க. கிடைச்சா லக்கு, கிடைக்காததுக்கு அன்லக்கு. எடுத்து தின்றா தின்றா. கிடைக்கலையா நீ? ஆமாம் நீ கேமராக்கே வா. அங்கே கீழே பார்த்தா எடுத்துட்ட பார்த்தியா? ஊமிச்சி கிடைக்கலையா? சந்தோஷம். கீழே பிறக்கு. சரி குதிரை பொறுமையா வா, பொறுமையா வா, ஒன்றும் அவசரம் இல்லை. வா வா, என்ன கிடக்கு தட்டி விட்றேன், கெடுத்துக்க. விழுதாரு இந்த எடுத்துக்க, வரைக்கும் குதிரை எடுத்துக்க. இன்னும் வராங்களே, ஆகா நிறைய பேர் வராங்களே. அவ்வளோதான்டா இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கிறேன். இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி எதுவும் கிடச்சா? இரு வர்றேன். இந்தா கீழே விழுதாரு, இந்தா விழுது. இரட்டை சொல்லி இந்தா விழுது. ஏ விடு விடு, முட்டாத முட்டாத. மைக் செட் மாயக்கா நீ கொஞ்சம் ரெட்டை சொல்லி பாதி, அவ்வளோதான். ஆளுக்கு ஒன்று எடுத்துக்க எடுத்துக்க. ஒரு ஓட்டத்தை பேர் கருவாச்சி அங்கேருந்து ஓடியாடுறா, தட்டுறதை பார்த்துட்டா. நீ கடைசியில் போ, பந்தி முடிஞ்ச பின்னாடி லேட்டா வா. இப்படியே வேறு மரத்தில் உனக்கு தட்டி விடுறேன், வா வா. நீ பழுன்னு எல்லாம் வர வர. கரடி நீ சேர்ந்துட்டியா? ஏ கரடி நீ சேர்ந்துட்டியா? கொடுத்துடா. ஏ பழுன்னு நீ எப்போ வர பழுன்னு? இல்லை வா, உனக்கு அந்த மரத்தில் தட்டி விடுறேன். நம்ம எலி புலியை நீங்கள் அதிகமாக கிட்ட பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. அவள் கிட்டேயே வர மாட்டேன்றா. வீட்டில் ஆனால் கிட்டே இருப்பாங்க. இவளும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பையை இறக்கிட்டா வேற. ஆனால் மோனிகா தான் முன்னாடி, இவ கொஞ்சம் பின்னாடி. என்னாலே நம்ப முடியலங்க, நம்ம தெனா விட்டு போடுற கெடா குட்டிலாம் அந்த அளவுக்கு எப்படி சொல்ல, கொஞ்சம் சீக்கிரமாக வர மாட்டாங்க. ஆனால் அவள் போடுற பொட்டை குட்டியெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா கச்சா திரிசா இந்தா மோனிகா, ரெண்டாவது நம்ம எலிப்புலி. ஏன்னா அந்த வருக்கம் அவள்கிட்ட இருக்கிற பொட்டை குட்டி போட்டால் நல்லா இருக்குங்க. கெடா குட்டி போட்டால் ஓப்பனாக சொல்கிறேன் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் பொட்டை குட்டி பெஸ்ட்டாக இருக்குது. ஆனால் அவள் போட்டதில் நம்ம கெடா குட்டி ஒன்றே ஒன்று நச்சுன்னு போட்டது நம்ம சின்ன அமைச்சர் நல்லா வளர்ந்தேன். ஓப்பனாக சொல்ல நல்லா காய் அடித்து நல்லா ஹைட்டாக இருந்தேன். ஒத்த குறுக்கு தான் நல்லா ஹைட்டாக இருந்தேன். அவள் ஒரு குட்டி, ஆனால் ஒத்த குட்டியானாலும் எப்படி நல்லா வளர்த்தான். எனக்கு தண்ணி கிடக்கா அப்படி சொல்லு, அதான் மோப்பம் பிடிச்சி வந்திருக்கா நம்ம பலூன் பைஸு. ஆனால் கலங்கியிருக்கேன் ரொம்ப. வேணாம் கச்சா, நீலாம் தாங்க மாட்ட, நீ கூட பரவாயில்ல, நீ தான் தாங்க மாட்டா. பழுது மகளே என்னடா ரொம்ப தாங்க, ரொம்ப கலங்கியிருக்கு. ரிவர்ஸ் கீரை போட்டு திரும்புங்கடா. இவ்வளோ உப்பு கடிச்சிருக்கேன், யாருக்குமே தண்ணி தாக எடுக்கலையா? நேராக போகிறாங்களே, தண்ணியை கிண்ணியை குடிச்சிட்டு போகலாம்டா. வா ஓடியா, யாரும் தண்ணி வேணாமா? இந்தா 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 இந்தா. தப்பு தண்ணி குடிக்கலையா? குடிச்சியா? முடியா தாயும் பிள்ளையும் தண்ணியை குடிச்சிட்டு வாங்க வாங்க. கரைக்கு போய் ரெண்டு கொடியை கட்டியிருப்போம். நான் பூச்சி நின்ட்டேன். ஏ பூச்சி காக்கா பூச்சி என்ன நல்லா நேரம் பார்க்கணுமா? நடங்கடா, வழியை விட்டு நடங்க நட நட நட. இன்னும் தண்ணி குறையாம தாங்க இருக்குது. இன்னும் அப்படி தாங்க தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்கோல. அந்த சாரல் பெஞ்சதுக்கு நீங்களே பாருங்கள் எப்படி இருக்கோருங்க. தண்ணி இன்னும் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஆத்தரையாத்த ஒரு வாரம் ஆகும்போது நம்ம வந்து இன்னும் தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்குது. கொம்பா பழைய நாமத்து போறியா? அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கிட்டு வாடா வாடா, அங்கிட்டு இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. இந்தா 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 சவுண்டெல்லாம் நினச்சி நினைக்காதீங்க, அதெல்லாம் காலி ஆயிடுச்சு. அந்த பக்கம் போகக்கூடாது பழுனே, அந்த பக்கம் வேணாம். வா நேராக போயிட்டு அங்கே போய்க்கிருவோம். ஓடியா ஓடியா. தண்ணியெல்லாம் இல்லைடா, ஒன்றும் இல்லை. வெட்டு லெஃப்டில் இண்டிகேட்டர் போடு, வெட்டு. ஆ அதான் வெட்டு, அப்படி இருக்கணும். ஓடியா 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 ஓடியா. ஹை திரும்ப திரும்ப இங்கிட்டு திரும்ப, இங்கிட்டு போகாதா, இங்கிட்டு போகக்கூடாது. வா வா வாங்கடா. சித்தப்பு சித்தப்பு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. வா வா ஓடியா ஓடியா, வராத வா, விட்டுட்டு போகிறேன். பார்த்து ஏறுறா. அந்த அளவுக்கு புல் கொடி குறைஞ்சி வச்சுங்க. நிறையா கொடி எம்புட்டு கொடி இருந்துச்சு. நட நட வாங்க வாங்க, இங்கிட்டு போய் பார்ப்போம். இந்த சைடு இல்லை, இந்த சைடு தான் போகணும். எனக்கு தெரிஞ்சு இந்த சைடில் தான் அதிகமாக இருக்குங்க. இங்கிட்டு தான் அதிகமாக நிறையா கொடி இருக்குது. பார்த்து ஏறி வா பழுனே, நீலாம் பார்த்து வா. ரொம்ப வழுகுது புல்லுக்கு அதுக்கு வழுகுது கரை. ஏறி ஏறி குட்டியம்மா குட்டியம்மா, நீ என்னமோ கடைசியில் வர்ற. வாங்கடா வாங்கடா வாங்கடா. நம்ம புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குற. அது என்னது மாடு தானே? நட பழுனே வா பழுனே வா, வந்து மெயிற வளைப்பார். ஹைட்டாக தாங்க போயிடுச்சுங்க துத்தி செடியெல்லாம், சரியான ஹைட்டாக போயிடுச்சு. இறங்கி ஏதாவது ஒரு பக்கம் இறங்கு, ரைஸில் இறங்கு. தின்றாங்க ஒரு அங்கிட்டு அங்கிட்டு போயிடாயிரா. அந்த பக்கம் மாட்டுக்கு சோழனா தூத்திருக்காங்க. ஆனால் பதறா போச்சுங்க. ஏய் பழுது மகளே பார்த்து நில்லுங்கடே, ஆளுக்கு ஒரு பக்கம் பார்த்து நின்று தின்னுங்க. நல்லா கொடி மேலே தான் இருக்குது. வரு ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிச்சிக்க. நல்ல வேட்டை நல்ல வேட்டை. வா வா, ஆறா மேலே இருக்கா, எல்லாம் கீழே இறங்கி வந்து தின்னுங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் வேட்டையாடுங்க. என்கிட்ட அந்த கொடியாவது இருக்கே நமக்கு. நம்ம கொஞ்சம் கீழே பார்த்து நடக்கணுங்க. எல்லாமே புதரா போச்சு. இந்த பக்கம் பசுமையாக இருக்குல்ல, இது எல்லாமே மாட்டுக்கு வெள்ளைச்சோளம் ஊற்றிருக்காங்க. மாட்டுக்கு பால் மாடுகளுக்கு கொஞ்சம் பால் ஊறுறதுக்காக. பசங்க விட்டால் அப்படியே சங்கன்னு உள்ளே ஏறி புகுந்துருவாங்க. ரெட்டியாக இருக்கான் என்னடா, இங்கே சவுண்டெல்லாம் கிடையாது, அது அன்றைக்கே காலியாக போச்சு. இந்த பேடிக்கை எப்படி பார்க்குறேன் ரசியாமா. ஆமாம், கேமராக்கு வந்து முத்தம் கூட எப்போ பார்த்தாலும் அங்கங்கே வரீங்க. ஏய் சரசே, ஏய் ஆத்தே, அங்கெல்லாம் பழச நாவத்திலே போகிறாங்க. அங்கே ஒன்றும் இல்லை. இந்த கொடியை கிடி அடிப்பாங்களா, இன்னும் அந்த பழைய நாவத்துக்கு தான் போகிறாங்க. இதில் என்னடா இருக்குது? ஒன்றும் இல்லைடா. அப்படியா பழுது மகளே, அதெல்லாம் காலியாக போச்சு. வாரு திரும்ப அந்த விதை முளைச்சி இவ்வளோ தூரம் வளர்ந்துச்சுங்க பாருங்க. இது ஃபுல்லாக அந்த சவுண்டு இல்லை அப்படியே வளர்த்துச்சுங்க. அப்படியே வட்டனே தரத்துன்னு வளர்ந்துருது விறுவிறுப்புருண்டு. நடங்க ஓடி ஓடி ஓடியா. இலையை கடிச்சு கூட வாங்க, ரெண்டு இலையை குடிச்சு கூட. ஏறு மலை ஏறு வாங்க. நடுத்தரு நண்டே எனக்கு ரெண்டு கடிச்சு கொஞ்சமாக வயிறு நம்பிச்சுங்க. பரவாயில்லைங்க. இப்போ வயிறு ஃபுல்லாகிற பார்த்தா ரொம்ப எனக்கு தெரிஞ்சு அதிசயங்க. இப்போ சில நேரத்தில் இதாக இருப்பா. நம்ம ஓமிச்சியை பாருங்க, என்னமோ புல்லே இல்லைன்னு துளசியை கடிச்சிக்கிருக்கா. சளி பிடிச்சிருக்கா பையவழிக்கு. ஒரு என்ன கடி கடிச்சு கதக் சதக்குன்னு கடிச்சிக்கிருக்கா அவரு. அது துளசி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ல. இந்தா கடிக்கிறாளாம் இந்தா பாருங்க, எப்படி கடிக்கிறா துளசியை. சளி பிடிச்சிருக்கா ஜெசிகா?
ஏறி விளையாடுறது நல்லா இருக்கா? சரி சரி விளையாடுறதுக்கு நம்ம ஆடுகளுக்கு இருக்கிற பாறையே இது ஒன்று தாங்க. வேறு பாறையே எங்கேயும் கிடையாது. இந்த கல் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வெள்ளாடுகளுக்கு அதிகமாக பாறை இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. எங்கே அந்தளவுக்கு இல்லை. அந்த மழை காலத்துக்கு நல்லா சூப்பராக இருக்கும் இந்த பாறையெல்லாம் படுக்க. அதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. இந்த பாறைக்கு வந்து ஜாலியாக விளையாடுவாங்க நம்ம பசங்க எல்லாம். டேய் என்ன பண்ணுறீங்க? ஏய் அத்தையை நெத்தி போட்டு மக்களா இருங்க, விழுந்துடாதீங்க விழுந்துடாதீங்க விழுந்துடாதீங்க. பாருங்க, பிரிட்டிஷ்காரங்க அந்த காலத்தில் நல்லா அந்த என்ன நல்லா கூழாங்கல், அதாவது நம்ம ஏரியாவில் சில ஏரியாவில் சீனி கல்லுடுவாங்க. இந்த கல்லை போட்டு சிமெண்ட்டை போட்டு கட்டியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதை பழைய கட்டடம், புது கட்டடம் கிடையாது, பழசு தான். அவன் கட்டினதோட கிடக்கு. திருப்பி வந்து இந்த சிமெண்ட்டை வச்சு லைட்டாக பூசி விட்டு தான் இதான் பழசு. இந்த கூழாங்கல்லவே வச்சு வச்சு அப்படியே சேர்த்து ஒன்றா கட்டியிருக்காங்க. இந்த கல்லெல்லாம் தூக்குறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டது இல்லை, ஒன்றும் பெரிய பெரிய கல்லுங்க. தடியாத்த இந்த நட்டு புல்லாம் அந்த காலத்தில் எப்படி பிரிட்டிஷ்காரன் கட்டியிருக்கேன். நீ பாட்டு பேசிக்கிட்டே இரு, நான் பாட்டுக்கு நான் அங்கிட்ட ஒரு பக்கம் சம்பவம் பண்ணுறேன். ஆ உன் புத்தியை காட்ட வச்சா உன் பழுனே கரெக்டாக உன் புத்தி எப்படி கரெக்டாக வேலை செய்த. நீ ஸ்கைப்பாடும் திரும்ப நீ என்ன துளசி கடிக்கிறியா? அங்கே இல்லாத துளசி இங்கே இருக்கா அப்படின்னு நடிப்பு போடுற பத்தியா? ஓடு ஓடு ஓடு. என்னடா ஏறி விளாட்றா ஜாலியாக வந்தால் விளாண்டுக்கிறாங்க வர்றாங்க. எப்படி விளாண்டுக்கிறாங்க ஒரு சிறுவாண்டுக்கெல்லாம் ஜாலியாக இருக்கும்ல. ஏறி சறுக்கு சறுக்கி விளாட்றாங்க. நல்லா இருக்கும் விளாட்ருக்கேன் தோதா இருக்கோ. அவர் நெத்தி போட்டு மகளே ஏறி ஏறி விளாட்றியா? அந்த வயிறு அவர் ஏ கோகோ கொரியா இன்னும் வாழ்றது கால் இருக்குது. நீ வாடு தப்பானது முடிவு எடுத்துடாத. எங்கே நிற்கிறா பத்தியா? ஆத்தடி ஆத்தம் விழுந்துடாத நீ வாட்டுக்கு. கொரியா சரியான ஹைட்டு. இறங்கல, இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. நீ யாரு? சிலுக்கு நடக்க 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 எல்லாரும் கீழே போயிட்டாங்க. ஏறு நரி நரி ஏறு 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 ஏறு. எவ்வளோதான் பலூன் மகளே ஏறு ஏறு. பார்த்து ஏறுங்க, கீழே சரி சரி விடுங்க. பூச்சிமான ஏறுறா. நிறைய ஏறிவியா கீழே விழுந்துருவியா? மாடு வலிக்கு விழுந்துடாத. நானே ஏறுறது ரொம்ப சிரமம் பார்த்தேன். ஏறிட்டு எப்படியா பரவாயில்லையா? பா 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 முடியா. செம்ம பிளேஸ் பிடிச்சாங்க. நம்ம மைக்கில் ஒரு தடவை விழுந்தேன். அப்புறம் அந்த பள்ளம் அந்த பள்ளத்தை இடத்த பிடிச்சாங்க. அந்த புதர் நவருங்க அப்படியே அம்மிங்க அம்மிக்க அம்மிக்க அம்மிக்கிட்டாங்க. வாங்க வாங்க வாங்க, தண்ணி எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போமா? தண்ணி இன்னும் அப்படியே இருக்குங்க. நிறைய எங்கிட்டு போகாத, ரைட்டில் இண்டிகை லெஃப்டில் இண்டிகிட்ட போடு. முடிய முடியா. தண்ணியை பாருங்கள், கருப்பாயிடுச்சு. பிளாக் வாட்டராக மாறிச்சு. அப்படியே தேங்கி நிற்க நிற்க அது அதை விட மோசமாக இருக்குது அந்த பள்ளம். தண்ணி கலரே மாறி போச்சுங்க. பாசம் பிடிச்சி அப்படியே தண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் கருப்பாக மாறிச்சு. இதெல்லாம் பசங்க குடிச்சாங்கன்னு நம்ம ஆடுக எல்லா ஆடும் கழிய ஆரம்பிச்சிருதுங்க. பாருங்க, உங்களுக்கு தெரியுதா எப்படி இருக்குன்னு? அப்படியே கருப்பு தண்ணியாக இருக்குது. இருங்க உங்களுக்கு அள்ளி காமிக்கிறேன். தண்ணி அப்படியே பார்த்தாலே ஒரு மாதிரியாக இருக்குது. இந்த அளவுக்கு மோசமாக இருக்குங்க தண்ணி. இதெல்லாம் வெயில் அடித்தா தான் அந்த அழுக்கெல்லாம் கீழே போய் இறங்கும். அது வரைக்கும் தண்ணி குடிச்சுன்னா ரொம்ப ஆடுகளெல்லாம் ஆபத்து. சிலுக்கே நீயும் பெரிய பொட்டு வச்சிருக்க, நம்ம பழமகளும் பொட்டு வச்சிருக்கா. இன்னொரு பொட்டை பாரு, அத்தே அழகா இருக்குடி. என்னடா அம்மா காணோமா? ஏ ஆத்தே கண்டுபிடியா ஊர்றா யாத்தே யாத்தே து. உங்கள் அம்மா காலை கத்திக்கிட்டே இருக்காங்க காலையிலேருந்து. என்ன உங்கள் அம்மாவை கண்டுபிடிக்கல நீங்கள் ரெண்டு பேரும்? அம்மா விட்டுவிட்டீங்களா? உங்கள் அம்மாவை கண்டுபிடிக்கிறதுலே ரெண்டு பேருக்கு வேலை. ஆ பொழுது சரியாக போயிடுது. போ அந்த கூட்டத்தில் இருப்பா. வீட்டுக்கு போக போகிற முடியும். என்ன வேகத்தில் கடிக்கிறா பாரு. அங்கே பாரு வாயை பாரு, கடிச்சு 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 பரிவே கறியே எங்கேயும் போகாது. என்ன? ஆமாம் ஆமாம், நீ கீழே பாருங்கடா. ஏழை நெத்தலாம் இல்லைடா குடியா வேமா குடியா வீட்டுக்கு போகிறோம் சீக்கிரமே. மகளே இங்கே நெல் ஒரு நிமிஷம் என்ன கொண்டு வந்துருக்கேன் பாரு அண்ணே உனக்காக. இங்கே பாரு இங்கே பாரு, நாத்தே நாட்டுக்கிற இல்லை தே கடி கடி.
அப்படி கடி அப்பப்போ கிட்ட வந்தேன்னா உனக்கு நெத்து எல்லாம் கொடுப்பேன். மறுபடியும் பெரிய ஆளாகிறது. இன்னும் அப்படியே சின்ன பிள்ளையா இருக்க போகிற பாரு. அழகாக பொட்டு பற்றியா அவ்வளோ பெரிய அழகான பொட்டு. யார் கண்ணு வச்சுறாங்க? கண்ணு வைக்கக்கூடாதுன்னு கண் திருஷ்டி போட்டு வச்சுருக்கோம். என்ன கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன், உனக்கு நெத்து கொடுக்குறேன். ஆச்சு என்னடாச்சு தொண்டைக்குள்ளே போட்டுக்கிச்சு போல உங்க. வெளியே தள்ளு தப்பு தப்பு கவர் எம்பிட்டு கக்கியாம கக்கு கக்கு தள்ளு தள்ளு நீ தள்ளி போ. எங்கிட்ட போட்டுக்கிச்சு பைய உள்ளைக்கு. இரு வரேன் இரு வரேன் பூச்சி மானே. அவ்வளோதான்டா முடிஞ்சார், அவ்வளோதான்டா வெளியே வந்துச்சு வெளியே வந்துச்சு வெளியே வந்துச்சு வெளியே வந்துச்சு. இருறா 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 தொண்டை நல்லா தொட வைக்கணும், அவசரப்படாரா. எங்கிட்ட நல்லா பூவை கடிக்க விட்டுவிட்டா பைய உள்ள அந்த கோரை புழு பூ வெளியே வந்துருச்சா. நான் தொண்டையில் இருக்குங்க, நான் நிறையா கிடக்க. புளி புளி இந்த வருங்க. பாதி இதை வெளியே கக்கிட்டேன், பாதி இதை கக்க முடியல பைய உள்ள. இந்த கோரை புல் இந்த பூவை கடிச்சிருப்பாங்க. இந்த பூவை கடித்தாலே அப்படியே தொண்டைக்குள்ளே சிக்கிறோம். அவசரத்தில் வந்து கடிச்சிருப்பேன். ஆடுகள் கடிச்சே அப்படித்தாங்க. அது ஒன்றும் செய்யாது, ஒன்று பட்டுக்கிறோம். அது கத்துவாங்க வேற ஒன்றும் இல்லை, சரியாயிரும். அவ்வளோதான்டா. இப்போ இவ்வளோ கொஞ்சம் பாதி வெளியே வந்துருச்சு. அந்த பேசாமல் இருக்கல.
சரி நண்பா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்ல வர மறந்துட்டேன். நம்ம குட்டி மாமா இருக்கால நம்ம ஜூலி, அவளை வேறு வேறு ஆட்டு கூட விட்டுட்டு வந்துட்டேன். வேறு காலையிலே ஒரு ஆடு பார்த்தோமா, ஒரு செவலை கலர் கிடா பார்த்தீங்களா, அவங்க ஆட்டு கூட போய் சேர்ந்துருச்சு. அவளை போய் பிக்கப் பண்ணணும். அவங்க இன்னும் கொஞ்சம் ஒரு 100-200 மீட்டர் தூரத்தில் இருக்காங்க. அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க நீங்கன்னு ஒரு லைக்காக போட்டுக்கா, பிடிக்காதவங்க இந்த மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வழியில் உங்களை நான் சந்திப்போமா? ஓகேவா? வரட்டா, பார்க்கலாமா? பாய். போய் ஜூலியை வேறு பார்க்கணும்.